இன்று வந்து கறி குழம்பு, சாதம், ரசம், கேசரி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ரசம்.
கறி குழம்பு, சாதம், ம் இது என்னது? ரசம். நான் ஓப்பன் பண்ணுமா?
ம்
ரசம் கேசரி சிக்ஸ்டி ஃபைவா?
Chicken sixty five ஓகேவா?
Super super super. ஆ
உங்களுக்கு எதாவது வேணும்னா கேளுங்கம்மா. சாரா என்ன வேணும்? எனக்கு வேணும் வேணும் கேட்டு எனக்கு கொண்டு கொடுத்துட்டாரு. இப்போ நீங்க கேளுங்க. தீபாவளி DEEPAWALI-வருது, அவரை கெட்டியா புடிங்க.
ரொம்ப ஆ சரி, ஓகே
எல்லாருக்கும் புது துணி கொண்டு கொடுக்க சொல்லுங்க.
ஓகே டன் பண்ணிடலாம், விடுங்க, பண்ணிடலாம்.
பலகாரம், ஸ்வீட்டு, காரம் எல்லாம் கொண்டு கொடுக்கணும். எல்லாருக்கும் ட்ரெஸ் வரணும் சார்.
ட்ரெஸ்ஸு தானே?
ஆமாம்,
ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்டிருக்கீங்க, இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் போட்டுருவோம்.
இன்று இந்த தீபாவளிக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் வரணும்.
ஆ
முப்பது பேருக்கும் முப்பது ஸ்வீட் காரம் வரணும். மற்றபடி தேவையான பட்டாசு நாங்கள் அந்த குழந்தைங்கள வெடிக்க போகிறோம்.
பட்டாசு குழந்தைங்க இல்லையா? ராக்கெட்டில் வெடிக்கலாம்.
ஆ சரி, சின்ன சின்ன ஆ சின்ன சின்ன பொண்ணுங்க இருக்கு சார்.
ஆ அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா scope India women shelter தான். ஸோ இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தண்டையார்பேட்டையில் இருக்குது. என்னோட நண்பன் சதீஷ் சதீஷ்குமார் ப்ளஸ் அவன் தங்கை வந்து சுஜித்ரா திவாடி அவங்களோட பிறந்தநாளை முன்னிட்டு மதியம் ஒரு நல்ல ஒரு உணவு நான்வெஜ் கொடுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆமாம்,
அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்று ஒரு நல்ல நாள். அதனால நமக்கு நல்லவர்கள் இருக்கிற மாதிரி நமக்கு எந்த வித குறவும் இல்லை, எதிலையும் எந்த குறையும் இல்லாத நம்ம நல்லபடியாக இருக்கிறோம். அதனால வந்திருக்க அனைவரும் நல்லா இருக்கணும். இன்று சதீஷுக்கும் சுல சுதீஷ் சுசித்ரா ஜிவாடிக்கு பிறந்த நாள்.
சு சுஜித்ரா திவாடி.
பிறந்த நாள் காணும் அவர்கள் இன்று ஊரில் இல்லை, வெளியூரில் இருக்கிறார்கள். அதனால அவர்கள் நான் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். பிறந்த நாள் காணும் நபர்கள் எல்லாரும் அனைவரும் நல்லா இருக்கணும். நூறாண்டு காலம் வாழ வேண்டும். சுசித்ரா சதீஷ் ஜிவாடி அவங்க ப பிறந்தநாள் காணும் நண்பர் அனைவரும் வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன். அவர் நண்பர்கள் வாழ்க வளமுடன். அவர் உறவினர்கள் வாழ்க வளமுடன். அவர் தாய் தந்தையர்கள் வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க. இது நமக்காக சந்தோஷ் சார், T-KADAI Santhosh sir அவர்கள் வந்து அனைவருக்கும் கேக்கு கொண்டாந்து விருந்து கொடுத்துருக்காங்க. சந்தோஷ் சார் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி நாம் அவருக்கு கொடுக்கும் இன்று மதிய உணவு ஏற்றுக்கொள்வோம். சந்தோஷ் சார் அதிக வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், நலமுடன்.
ஸோ ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிடுறேன் என்னோட நண்பன் சதீஷுக்கு. வெளிநாட்டில் இருந்தாலும் ஸோ பர்த்டேக்கு நல்ல ஒரு உணவை கொடுக்கணுன்றது வருஷம் வருஷம் நம்ம சேனல் மூலியமாக நிறைய இடத்துல கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வாட்டி என்னோட நண்பன் சதீஷோட பர்த்டேவை நல்லா இங்கே வந்து ஸ்கோப் இந்தியா உமன் ஷெல்டரில் செலிப்ரேஷன் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் என்னோட அருமை நண்பன் சதீஷ் அவர்களுக்கும் அவர் தங்கை சுஜித்ரா திரிபாடிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமா இருக்கணும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, ஸோ இங்கே இவங்கள கூட செலிப்ரேஷன் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு மதிய உணவு வந்து ஒரு நல்ல ஒரு உணவு கொடுத்தோன்னு ஒரு திருப்தி இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை பார்க்குறவங்க நீங்களும் ஏதோ ஒரு ஹோம்ல பண்ணுவீங்கன்ற நோக்கத்தோட தான் நம்ம சேனல்ல வார வாரம் நம்மளை அந்த இந்த காப்பகம் வீடியோஸ் நிறைய போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
இன்று வந்து கறி குழம்பு, சாதம், ரசம், கேசரி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ரசம்,
கறி குழம்பு, சாதம், ம் இது என்னது? ரசம். நான் ஓப்பன் பண்ணுமா?
ம்
ரசம் கேசரி சிக்ஸ்டி ஃபைவா?
Chicken sixty five.
Super super.
பிறந்தநாள் காணும் சதீஷ் சுசித்ரா சிவாடி அவர்களுக்கு நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி நாம் அவர்களுக்கு மதிய உணவு வேண்டிக் கொள்வோம். அவர்கள் அனைவரும் நல்லா வாழவே இருக்க வேண்டும், நூறாண்டு காலம் வாழ வேண்டும், எந்த நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்பமாக வாழ்ந்து பிள்ளை நல்லா வேலைக்கு போய் நல்ல குழந்தைகளை பெற்று நல்லா கல்யாணம் பண்ணி சீருமாக வாழ்ந்து திருப்பி நம்ம குடும்பத்துக்கு நம்ம வீட்டுக்கு வரணும். சந்தோஷார் அவர்களை அழைத்து கொண்டு வரணும். எல்லாருக்கும் எல்லா வல்ல இறைவனை நாம் பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம். சந்தோஷா நமக்கு இன்று கூட இருந்து உதவி செய்த சந்தோஷார் அவர்களுக்கு நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நல்லமுடன். வாழ்க வளமுடன், நல்லமுடன். எல்லாரும் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கேளுங்கம்மா. சாரா என்ன வேணும்? எனக்கு வேணும் வேணும் கேட்டு எனக்கு கொண்டு கொடுத்துட்டாரு. இப்ப நீங்க கேளுங்க. தீபாவளி தீபாவளி வருது, அவரை கெட்டியா புடிங்க.
ரொம்ப ஒரு ஆ சரி, ஓகே
எல்லாருக்கும் புது துணி கொண்டு கொடுக்க சொல்லுங்க.
ஓகே டன் பண்ணிடலாம், விடுங்க, பண்ணிடலாம்.
பலகாரம், ஸ்வீட்டு, காரம் எல்லாம் கொண்டு கொடுக்கணும். எல்லாருக்கும் ட்ரெஸ் வரணும் சார்.
ட்ரெஸ்ஸு தானே?
ஆமா,
ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்கள் கேட்டிருக்கீங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் போட்டுருவோம்.
இன்று இந்த தீபாவளிக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் வரணும்.
ஆ
முப்பது பேருக்கும் முப்பது ஸ்வீட் காரம் வரணும். மற்றபடி தேவையான பட்டாசு நாங்கள் குழந்தைங்களை வெடிக்க போகிறோம்.
பட்டாசு குழந்தைங்க இல்லையா? ராக்கெட்டில் வெடிக்கலாம்.
ஆ சரி, சின்ன சின்ன பா ஆ சின்ன சின்ன பொண்ணுங்க இருக்குது சார்.
ஆ சரி
அந்த பொண்ணுங்க கம்மி மத்தாப்பெல்லாம் வெடிக்கும். அதை கொஞ்சம் வாங்கிட்டு கொடுங்க. முக்கியமாக எங்கள் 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 ஜனங்களுக்கு எல்லா தாத்தா பாட்டிங்களுக்கு பாட்டிங்களுக்கு அனைவருக்கும் எங்களுக்கெல்லாம் சேர்த்து நல்லா ட்ரெஸ்ஸு வரணும், ஸ்வீட் காரம் வரணும். தீபாவளி அன்னைக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்யணும் சார். நீங்கள் தான் செய்யணும். உங்களை தான் இது நான் நம்பி இருக்கிறேன், உங்களை தான் எதிர்பார்க்குறேன்.
சரிம்மா, பண்ணிடலாம்
செலிப்ரேட் பண்ணிட்டு தான் போகணும்.
பண்ணிடலாம்.
நீங்கள் தான் எங்கள் கூட இருந்து தீபாவளி நல்லபடியாக வாழ்த்தி கொண்டாடிட்டு நீங்கள் தான் போகணும். உங்களை நம்பி தான் தீபாவளி அன்னைக்கு ஓடணும். நீங்கள் வரல நான் கதவை இட்டு போட்டு படுத்துருவேன் பாயை போட்டு.
சரிம்மா, தீபாவளிக்கு பண்ணிடலாம்.
நன்றி, வணக்கம். சந்தோஷம் அவர்களுக்கு நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன். வாழ்க வளமுடன், நலமுடன்.
சரி, வாங்கம்மா.
நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.